தூத்துக்குடியில் நெய்வேலி அனல்மின் நிலையம் எண்பத்தோரு சதவீத பங்குகளை நெய்வேலியும் பதினோரு சதவீத பங்குகள் தமிழ்நாடு அரசும் ஜாயிண்ட் வெஞ்சராக கடந்த ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆயிரம் மெகாவாட் மின்சார உற்பத்தி நிலையம் துவக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் வணிக ரீதியாக ஆயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி செய்யக்கூடிய N T P L அனல்மின் நிலையம் இந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்று சொன்ன வாக்குறுதியை காற்றில் பறக்க விட்டுவிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு தொழிலாளர்களை ஒப்பந்த அடிப்படையில் பணிக்கு அமர்த்திருக்கிறது. என்எல்சியிலிருந்து இருபத்தி நாலு டெக்னீஷியன்களும் நூற்றி இருபது அதிகாரிகளும் கொண்ட குழு இங்கே நிரந்தர பணியில் இருக்கிறார்கள். மற்ற அனைவரும் ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்த வழக்கில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு துணைத் தலைமை தொழிலாளர் ஆணையர் அவர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டும் என்கிற கோரிக்கையை நிராகரித்து என்எல்சி அனல்நிலையத்தில் வழங்கப்பட்டது போல ஊதியம் N T P L அனல்நிலைய தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதை எதிர்த்து மேல்முறையீடு சென்றது நிர்வாகம். அந்த மேல்முறையீட்டின் மீது உயர்நீதிமன்ற நீதிபதி வைத்தியநாதன் அவர்கள் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்து உடனடியாக நூறு ரூபாய் இடைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் இறுதி தீர்ப்புக்கு பின் மற்ற முடிவு எடுக்கலாம் என்றும் வலியுறுத்தினார். மீண்டும் டிவிஷன் பெஞ்சுக்கு நிர்வாகம் சென்றது. அந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில். நிர்வாகம் இன்று வரை நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தி இடைக்கால நிவாரணம் வழங்கப்படவில்லை. சிஐடி தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த நீதிமன்ற அவமதிப்பை கண்டித்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த மார்ச் மாதம் நாலாம் தேதி N T P L நிர்வாகத்துடைய மேல் முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு துணை தலைமை தொழிலாளர் ஆணையர் அவர்கள் வழங்கிய உத்தரவு செல்லுபடியாகும் எனவும் என்எல்சியிலே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கான சம்பளத்தை வழங்க வேண்டும் எனவும் கரி கையாளும் பகுதியில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு கோல் இந்தியா லிமிடெட் மத்திய அரசாங்கத்தின் நிறுவனம் குறைந்தபட்ச கூலியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பகுதியிலும் கரியை நிலக்கரியை கையாண்டால் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நிர்ணயித்திருக்கக்கூடிய சம்பளத்தை வழங்க வேண்டும் என்றும் தீர்ப்பளித்தது செல்லும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதை அமல்படுத்த சிஐடி சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. நிர்வாகம் அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய எத்தனித்தது. இந்நிலையில் வேலைநிறுத்த நோட்டீஸ் வழங்கப்பட்டது. கடந்த பதினேழாம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்தம் நடைபெற்று வருகிறது. N T P L நிர்வாகம் நீதிமன்ற தடை உத்தரவு பெற்றிருக்கிறது. ஐந்து கட்ட பேச்சுவார்த்தைகள் தொழிலாளர் மண்டல ஆணையர் முன்னிலையிலும் என்எல்சி கார்பரேட் அலுவலகத்திலும் நடைபெற்று தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும், N T P L தொழிலாளர்களுக்கு நியாயமான கூலி வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்த போராட்டம் பதிமூன்று நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிர்வாகம் தீர்ப்பை அமல்படுத்தும் வரை, சுமூக தீர்வு எட்டும் வரை இந்த வேலைநிறுத்தம் தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைக்கு மின்சார உற்பத்தி மிக கடுமையாக குறைந்திருக்கிறது. எனவே உடனடியாக சுமூக தீர்வுக்கு மத்திய அரசாங்கம், நிலக்கரித்துறை அமைச்சகம் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்பாத்துரை, செயலாளர், N T P L நிலையம், C I T U.
என்னோடய பேர் வந்து பாலன். தூத்துக்குடி என்எல்சி தமிழ்நாடு பவர் லிமிட்டடில் வந்து ஒர்க் பண்ணுறேன். கிட்டத்தட்ட இங்கே வந்து ஆயிரத்தி இரநூறு தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்களாக பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து எல்லாருமே வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு பவர் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது சம்மந்தமாக வந்து சிஐடி உட்பட்ட சங்கங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. என்ன வழக்கு தொடுக்கிறாங்கன்னா, இந்த இருக்கிற தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து நல்லா படிச்சிருக்கிறாங்க, எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ என்எல்சியோட நிறுவனம் தான் இது. அப்போ என்எல்சியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு என்ன ஊதியம் கொடுக்குறாங்களோ அதே ஊதியம் தான் இவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஐடி உள்ளிட்ட சிஐடி தான் முதல்ல வந்து இதுக்கு வந்து வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு சக்ஸஸ் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. லேபர் கமிஷனும் அதே தீர்ப்பை சொன்னாங்க. இப்போ மதுரை பெஞ்சு அங்கே சென்னையில் எல்லாத்துலேயுமே கேஸ் போட்டதில் தீர்ப்பு வந்து இவங்களுக்கு சாதகமாக வந்துச்சு. அப்போது நிர்வாக என்எல்சி நிர்வாக தரப்பில் வந்து இந்த தீர்ப்பை வந்து அமல்படுத்த வந்து மறுக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சட்டவிரோதமான செயல், உழைக்கும் வர்க்கத்துக்கு வந்து எதிரான ஒரு செயல் பார்த்துக்கோங்க. இப்போ எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, என்எல்சியில் கொடுக்கக்கூடிய அதே ஊதியத்தை, ஒப்பந்த தொழிலாளர் கொடுக்கக்கூடிய ஊதியத்தை விகிதாச்சாரப்படி எங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய பிரதான கோரி கோரிக்கை. இதை வந்து நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்திக்கிட்டு இத்தனை பேர் வந்து இவ்வளோ தூரம் க வெயிலில் கஷ்டப்பட்டு கொடுக்கோம். பவருமே வந்து கரண்ட்டு வந்து முழுமையான கொள்ளளவுலாம் எட்டலை, எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ நிர்வாக தரப்பில் வந்து கண்மூடித்தனமாக அதை அமல்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மேல்முறையீடு போயிருக்கிறாங்க. இப்போ அதுவும் வந்து அதையும் எதிர்த்து அவங்க வாபஸ் வாங்கணும். இந்த தொழிலாளருக்கு நியாயமான ஊதியத்தை வந்து என்எல்சி ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியத்தை இங்கேயும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு தொழிலாளர்கள் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு பதிமூணாவது நாளாக வந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நிர்வாகமும் சரி, அரசாங்கமும் சரி, எங்களோட நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு இதை எங்களுக்கு வந்து இந்த தீர்ப்பை வந்து அமல்படுத்துறதுக்கு ஏற்பாடு செய்யணுங்கிறது எங்களுடைய பிரதான கோரிக்கை.
என் பேர் இமாம். நான் வந்து எல்பிஎஃப் நிர்வாகி. நான் எங்களுடைய பிளான்ட் வந்து ரெண்டு இன்ட்டு ஐநூறு மெகாவாட், அதாவது ஆயிரம் மெகாவாட் மின் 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 உற்பத்தி திறன் கொண்ட பிளான்ட் இது. இதில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் வேலை பார்க்கோம். ஆனால் இங்கே உள்ள நிறுவ இங்கே உள்ள ஊழியர்களுக்கு சிறந்த ஒரு ஊதியம் கிடையாது. நாங்களும் ஒரு ஆறு ஏழு வருஷமாக போராடிட்டு தான் இருக்கோம். இப்போ அவங்க போராட்டத்தில் வென்ற தீர்ப்புகளை வந்து நீதிமன்றத்தை மே மேல்முறையீடு செஞ்சு, அடுத்து அப்பீல் செஞ்சு எங்களை வந்து காலி பண்ணணும் வைக்கணுங்கிற மாதிரி நிறைய பிளான்களோட அவங்க இருக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய ஊழியர்கள் வந்து எந்த ஒரு இதுவும் பெறாமல் நாங்கள் இங்கேருந்து கலையிற மாதிரி இல்லை அப்படிங்கிறத வந்து நாங்கள் பதிவு பண்ணுறோம். நாங்கள் முக்கியமான ஒர்க்லலாம் உள்ளே இருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து என்ன வெளியே இருந்து ஆட்களை கூப்பிட்டு வந்து, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆட்களை கூப்பிட்டு வந்து வேலை பார்த்து எதுவும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா நிர்வாகம் தான் பொறுப்பேற்கணுங்கிறத நாங்கள் வன்மையாக நாங்கள் சொல்கிறோம். அதனால் மத்திய அரசாங்கம் வந்து மாண்புமிகு திரு கிஷன் ரெட்டி அவர்கள் இந்த இதில் கண்டிப்பாக முறையில் தலையிட்டு எங்களை எங்களுடைய கோரிக்கைகளை கண்டிப்பாக நிறைவேற்றும் என்று நாங்கள் ஊழியர்கள் சார்பாக தெரிவித்து கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளோ.